தமிழகத்தில் உள்ள பல கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் விழாவை மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் கொண்டாடினர். தமிழர்களின் பாரம்பரிய தைப்பொங்கல் விழாவுக்கு இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் கல்வி நிறுவனங்களில் கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. காட்பாடியில் உள்ள வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் கிராமிய வாழ்க்கையை கண்ணெதிரே கொண்டு வரும் வகையில் மண்மணக்கும் கிராமம் உருவாக்கப்பட்டிருந்தது. கால்நடை தொழுவங்கள், வாத்து வளர்ப்பு, வண்ணக்கோல வாசல் கொண்ட குடிசைகள், நெல்வயல் போன்றவை விழி விருந்தாக காட்சியளித்தன. பம்பரம், பாண்டியாட்டம் உள்ளிட்ட பழமையான விளையாட்டுகளை மாணவ மாணவிகள் விளையாடி மகிழ்ந்தனர். புதுப்பானையில் பாரம்பரிய அரிசியை கொண்டு பொங்கலிட்டு மகிழ்ந்த அவர்கள் கரகாட்டம், தேவராட்டம், பறை இசை ஆட்டம் ஆகிய கிராமிய கலைகளை அரங்கேற்றினர். விழாவில் வெளிநாடுகளை சேர்ந்த மாணவ மாணவிகளும் தமிழ் கலாச்சார உடையணிந்து கலந்து கொண்டனர். சீர்காழி அருகே உள்ள புளிச்சாடு கிராமத்தில் சிலம்பாட்ட கழகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நடைபெற்ற ஊர்வலத்தில் சிலம்பாட்டம், வாள்வீச்சு, சுருள்வாள், அங்கார சிலம்பம் ஆகிய வீர கலைகளை மாணவ மாணவிகள் நிகழ்த்தி காட்டினர். திருப்பூர் பல்லடம் சாலையில் உள்ள அரசு மகளிர் கல்லூரியில் உழவர் திருநாள் விழா வெகு உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. உடுமலையில் தனியார் பள்ளியொன்றில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் தேவராட்டம், பரதநாட்டியம் ஆகியவற்றுடன் திரைப்பட பாடல்களை ஒலிக்கவிட்டு மாணவ மாணவிகள் நடனமாடினர். அரியலூர் அருகே தாமரைக்குளம் ஊராட்சி சார்பில் பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.